இன்றைக்கு வந்து நாங்கள் பிள்ளைகள் இந்த வருடம் நடைபெற்ற ஓஎல் பேப்பர்ல பகுதி 2ல பி பார்ட், அந்த பி பார்ட் தான் பார்க்க போறோம். இந்த பி பார்ட்ல பொதுவாக 5 கேள்விகள் வரும், அது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கேள்வியை நாங்கள் தெளிவான விளக்கங்களோட பார்த்து கொண்டிருக்கோம். இதுல பகுதி 1 பகுதி 2 ஏ பார்ட்டும் ஏற்கனவே செய்துட்டேன். பார்க்காதாக்கள் அது ஒருக்கா பார்த்து திருத்திக் கொள்ளுங்க. இந்த வருடம் எக்ஸாம் எழுத இருக்கின்ற மாணவர்களும் இதை ஒருக்கா பார்த்தீங்கன்னா பிரயோசனமாக இருக்கு. இதெல்லாம் நீங்க எல்லாம் படிச்ச விஷயங்கள்லாம் இது 10ஆம் ஆண்டுல அல்லது 14 தான் இந்த 5வது கேள்வி. அது மாதிரி அதுல பி பார்ட் வந்து நரம்பு தொகுதி, அதை பற்றி இனித்தான் படிப்பீங்க. ஆனா சிலதுகள் வந்து நாங்க படிச்ச விஷயங்கள் என்றதால நீங்க பாக்குறதுல பிரச்சனை இருக்காது. இதுல பாருங்க, 5வது கேள்வியை பார்ப்போம். உயிரியல் பகுதிக்குரிய கேள்வி. பொதுவாக அந்த தொகுதிகள் சம்பந்தப்பட்ட பாடத்துக்குள்ள இருந்து கேள்வி வாருது. இந்த முறை பூவின் இனப்பெருக்க கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி வந்து வந்திருக்கு. சரியா? பூவின் இனப்பெருக்க கட்டமைப்பு சம்பந்தமான ஒரு கேள்வி. தாவரங்கள் இனப்பெருக்க கட்டமைப்பா பூ காணப்படுது. அந்த பூவை அடிப்படையாக கொண்டு ஏ பார்ட் கேள்வியும், பி பார்ட்ல பாத்தீங்கன்னா நரம்பு தொகுதி சம்பந்தப்பட்ட கேள்வியும் வந்து வந்திருக்குது. கேள்வியை பார்ப்போம் நாங்கள். வகைக்குரிய பூ ஒன்றின் நெடுக்குவெட்டு முகம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. முதலாவது இதில் ABCDE ஆகிய பகுதிகளை பெயரிட. இதுல பாத்தீங்கன்னா பூவில வந்து ஏ என்ற பகுதி பார்த்தா அது குறி என்று சொல்லும். சரியா? ஏ என்றது வந்து குறி. சரிதான்? ஏ என்ற இந்த பகுதி வந்து குறி. அது மாதிரி பி பாத்தீங்கன்னா தம்பம்னு சொல்லும். சி வந்து சூலம். மாதிரி இந்த டியை பாருங்க, ஏபிசி இந்த மூண்டையும் சங்கிலி அடைப்பு போட்டு டி என்று குறிச்சிருக்கிறோம். குறி, தம்பம், சூலம், இந்த மூண்டையும் சேர்த்து நாங்க சொல்லுவோம் பெண்ணகம் என்று சொல்லுவோம். இப்ப டி என்றது வந்து பெண்ணகம், அல்லது பெண்ணகத்துக்கு பதிலா ஜோனி என்று சொல்லுவோம். பெண்ணகம் அல்லது ஜோனி. அது மாதிரி இ பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பகுதிகள் ஒருமிக்க குறிச்சிருக்குது. ஒன்று வந்து இந்த வட்டமா இருக்கிற இந்த பகுதிக்கு பேர் பிள்ளைகள் மகரந்த கூடு என்று சொல்லுவோம். இது வந்து மகரந்த இலை என்று சொல்லுவோம். ரெண்டையும் சேர்த்து ஆணகம் என்று சொல்லுவோம். ரெண்டையும் சேர்த்து இங்க குறிச்சிருக்கிறபடியால நாங்கள் நேரடியா ஆணகம் என்று போடலாம். ஆணகம் அல்லது அதுக்கு பதிலா கேசரம் என்றும் போடலாம். ஆணகத்தை தான் கேசரம் என்று சொல்றாங்க. சரி, ஆணகத்துல பாத்தீங்கன்னா மகரந்த கூடும் மகரந்த இலையும் இருக்கும். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் ஆணக பகுதிகள் என்று சொல்லுவோம். அதான் அந்த முதலாவது கேள்வி. ரெண்டாவது, மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? சரியா? மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? மகரந்த சேர்க்கை என்று சொன்னா ஒரு பூவின் முதிர்ந்த மகரந்த மணி அதே இன பூவின் முதிர்ச்சி அடைந்த குறியை அடைதல். அவ்வளவுதான் மகரந்த சேர்க்கை. ஒரு பூவின் முதிர்ந்த மகரந்த மணி அதே இன பூவின் முதிர்ச்சி அடைந்த குறியை அடைதல், அதான் என்ன மகரந்த சேர்க்கை. அவ்வளவு எழுதினீங்கன்னா சரி.
அடுத்த உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தன்மகரந்த சேர்க்கையை தவிர்ப்பதற்காக இந்த பூவில் காணப்படும் ஒரு இசைவாக்கத்தை எழுது. தன்மகரந்த சேர்க்கைன்ற ஒரு பூவின் முதிர்ச்சி அடைந்த மகரந்த மணி அதே பூவின் குறியை அடைஞ்சதுன்னு சொன்னா அது தன்மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவோம். தன்மகரந்த சேர்க்கை நடந்ததுன்னு சொன்னா அங்க உருவாகக்கூடிய புதிய சந்ததி வந்து பெற்றார் சந்ததி ஒத்த இயல்புகளைத்தான் கொண்டிருக்கு. ஆனா ஒரு முதிர்ச்சி அடைந்த மகரந்த மணி வந்து அதே இனத்தை சேர்ந்த வேறொரு தாவரத்தின்றையோ இல்லாட்டி அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய வேறொரு பூவின் குறியோ அடைஞ்சதுன்னு சொன்னா அதை வந்து நாங்கள் அயன் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவோம். அயன் மகரந்த சேர்க்கை நடக்கைக்குள்ள சரிதானே, ஒரு பூவின் முதிர்ச்சி அடைந்த மகரந்த மணி அதே இன வேறு தாவரம் ஒன்றுண்ட பூவின் குறிய அடையக்குள்ள அதை அயன் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவோம். அப்படி அயன் மகரந்த சேர்க்கை நடந்ததுன்னு சொன்னா மாறுபட்ட இயல்புகளை கொண்ட சந்ததிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப தன்மகரந்த சேர்க்கையை தவிர்ப்பதற்காக சில பூக்கள்ல வந்து இசைவாக்கங்கள் காணப்படும். இங்க கேட்டது வந்து இந்த பூவில காணப்படுகிற இசைவாக்கம். இதுல காணப்படுற இசைவாக்கம் மண்டைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒன்று சமனில்லா தம்ப உண்மை சொல்லு. சரியா? சமனில்லா தம்ப உண்மை. சரியா? சமனில்லா தம்ப உண்மை என்று சொல்றது வந்து இங்க பாருங்க, இந்த பெண்ணக பகுதி இருக்குதான், பெண்ணக பகுதி அது மாதிரி ஆணக பகுதி வந்து வேற வேற மட்டங்கள்ல இருக்கு. அதுதான் சமனில்லா தம்ப உண்மை என்று சொல்லுவோம். ஆணகத்துக்குரிய பகுதியும் பெண்ணகத்துக்குரிய பகுதியும் வேற வேற மட்டங்கள்ல காணப்படும், சமனில்லா தம்ப உண்மை என்று சொல்லுவோம். இது தவிர பாருங்க, இந்த குறிகேசரம் வளைந்து காணப்படுறது. சரி, எங்க பாருங்க, இந்த ஆணக பகுதி என்ன இருக்கு, இந்த ஆணகம் இல்லாட்டி கேசர பகுதி வந்து குறிய விட்டு விலத்தி வளைஞ்சு காணப்படும். அப்ப இதாலேயும் தன்மருந்து சேர்க்கை தவிர்க்கப்படும். சரி, ஒன்று சமனில்லா தம்ப உண்மையும் போடலாம் இந்த பூவை பொறுத்த வரைக்கும், அல்லது குறி கேசரம் வளைந்து காணும். சரி, இதுவும் போடும். குறி நிமிர்ந்திருக்கைக்குள்ள கேசர பகுதி வந்து வளைந்திருக்கும், இல்லாட்டி கேசரம் நிமிர்ந்திருந்தா குறி வந்து வளைந்திருக்கும். இதாலேயும் தன்மருந்து சேர்க்கை தவிர்க்கப்படும். இப்ப இந்த ரெண்டு இசைவாக்கங்களை பொருத்தமானது எழுதினீங்கன்னு சொன்னா அந்த கேள்வி சரி. அடுத்த நாலாவதுக்கு வருவோம். மகரந்த சேர்க்கையின் பின்னர் ஒரு ஆண் புணரியானது. ஆண் புணரி என்று சொல்றது வந்து பூக்களை பொறுத்த வரைக்கும் மகரந்த மணி. சரியா? மகரந்த மணியத்தை நாங்கள் ஆண் புணரி என்று சொல்லுவோம். மகரந்த மணி.
ஒரு முட்டை கலத்துடன் சேர்க்கை உற்று ஒரு நுகம் உருவாகும். மனிதர்கள் நடக்கிற மாதிரி தான் இங்கே. மனிதனை பொறுத்த வரைக்கும் ஆண் புணரிய விந்துக்களம் என்று சொல்லுவோம், பெண் புணரிய சூழ்கலம் என்று சொல்லுவோம். ரெண்டும் சேர்ந்து நுகம் உருவாகும். அதே மாதிரி தாவரங்கள்ல வந்து பூக்கள் இருக்கக்கூடிய ஆண் புணரி வந்து மகரந்த மணிகள் என்று சொல்றது. அதே மாதிரி பெண் புணரி வந்து முட்டைக்களம். இந்த ரெண்டும் சேர்ந்து நுகம் உருவாகும். அதுல ஏற்பாட்கள்ளிய பாருங்க. மேலே நாளில் விவரிக்கப்பட்ட செயல்முறை எப்பெயரால் அழைக்கப்படும்? மகரந்த மணியும் முட்டையும் சேர்ந்து நுகம் உருவாகிற செயற்பாடு. ஒரு ஆண் புணரியும் பெண் புணரியும் சேர்ற அந்த செயல்முறையை வந்து நாங்கள் கருக்கட்டல் என்று சொல்லுவோம். எப்பெயரால் அழைக்கப்படும் என்றால் கருக்கட்டல். சரியா இல்லையா? கருக்கட்டல். அடுத்த மேற்படி செயல்முறையுடன் பி பகுதியை பாருங்க. ஏ சரி. மேற்படி செயல்முறையுடன் தொடர்பட்ட ஒருமடிய கலங்களையும் இருமடிய கலங்களையும் வெவ்வேறாக பெயரிடுக. ஒருமடிய கலம் என்று சொல்லிக்க இங்க நாங்க சொல்ற ஆண் புணரி, முட்டை கலம், இதெல்லாம் ஒருமடிய கலம். சரி, ஆண் புணரி ஒருமடிய கலம், அது மாதிரி முட்டை கலம் ஒருமடிய கலம். இருமடிய கலம் வந்து நுகா. சரி, ஆண் புணரி இப்ப நிறமூர்த்தங்கள் உருவாயக்குள்ள புணரிகள் தோற்றுவிக்கப்படைக்குள்ள தாய் தாவரத்திலிருந்து அரவாசி நிறமூர்த்தங்கள்லாம் உள்ளுக்குள்ள போகும். ஆண் புணரிக்குள்ள அரவாசி போகும், முட்டை களத்துக்குள்ள அரவாசி போகும். இது ரெண்டும் சேர்ந்து கருக்கட்டப்பட்டு ஒரு நுகம் உருவாகைக்குள்ள அதுல அந்த ரெண்டு அரைவாசியும் சேர்ந்து எங்களுக்கு முழுமையாக அந்த நுகத்துக்குள்ள வரும். அதுதான் ஒரு மடியம் இருமடியம் சொல்றோம். இப்ப நுகம் வந்து இருமடிய களமாக காணப்படும். ஒரு மடிய களம் என்று சொல்லிக்க இந்த புணரிகளைத்தான் ஒரு மடிய களங்கள் என்று சொல்லுவோம். ஆண் புணரி அல்லது மகரந்த மணிகள், மற்றது பெண் புணரியா காணப்படக்கூடிய முட்டை கலங்கள், இதுகளெல்லாம் ஒரு மடிய கலங்கள். இருமடிய களம் என்று சொல்றது வந்து நுகத்தை. சரி, அப்ப அதை நீங்க சரியா எழுதினீங்கன்னா சரி. அடுத்த ஒரு ஆண் புணரி களம் முட்டை களத்துடன் சேர்க்கை உறாது பழம் உருவாகும் தோற்றப்பாடு எப்பெயரால் அழைக்கப்படும்? சரியா, புணரிகள் சேர்ந்து கருக்கட்டல் நடக்காம பழம் உருவார தோற்றப்பாடு. சரியா, புணரிகள் சேர்ந்து கருக்கட்டப்பட்டு தான் அந்த கருக்கட்டல் முடிஞ்சா பிறகு சூலகம் தான் பழமாக மாறுறது. ஆனா கருக்கட்டல் நடக்காமலும் பழம் உருவாகும் அந்த தோற்றப்பாட்டை வந்து கன்னி கனியமாதல் அப்படின்னு சொல்றோம். சரி, அந்த தோற்றப்பாட்டுக்கு வழங்கப்படுற பெயர் கன்னி கனியமாதல். சி சரி.
தாவர இனப்பெருக்கத்தோட சம்பந்தப்பட்ட பகுதிகள் கிரேட் 10ல அலகு 14ல வரக்கூடிய விஷயம். அடுத்த பி பாத்தீங்கன்னா மனிதனுடைய நரம்பு தொகுதி சம்பந்தமா கேட்கப்படும். பாருங்க, மனித உடலின் இயைபாக்கத்துக்காக தொழிற்படுகின்ற ஒரு தொகுதி நரம்பு தொகுதி ஆகும். பின்வரும் பரமட்டான வரிப்படத்தின் மூலம் நரம்பு தொகுதியின் கட்டமைப்பை காட்டலாம். நரம்பு தொகுதியின் ஒரு எண்ணக்கரப்படவாக்கம் தரப்பட்டிருக்குது. நரம்பு தொகுதியை வந்து நாங்கள் மெயினா ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து மைய நரம்பு தொகுதி, அடுத்து சுற்றியல் நரம்பு தொகுதி. ஆகவே இங்க ஏ என்ற எழுத்தால காட்டப்படுறது வந்து மைய நரம்பு தொகுதி. அது மாதிரி மைய நரம்பு தொகுதிக்குள்ள பிரதானமா ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து மூளை, அடுத்தது வந்து முன்னான். அப்ப பி என்று காட்டப்படுறது வந்து முன்னான். சரியா, முன்னான். அது மாதிரி சுற்றியல் நரம்பு தொகுதியை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து மண்டையோட்டு நரம்புகள், அடுத்த வந்து முன்னான் நரம்புகள். இதுல முன்னான் நரம்புகள் தரப்பட்டிருக்கிறபடியா சி வந்து மண்டையோட்டு நரம்பாக இருக்கு. அடுத்து இங்கால வருவோம். மூளையில முக்கியமா மூன்று பகுதி இருக்கு. ஒன்று வந்து மூளையம், அடுத்தது மூளி, டி என்று தரப்பட்டிருக்கிறது நீள்வளிய மைய வளையம். அதுதான் ஏ கேள்வி. இங்கு ஏபிசிடி ஆகிய எழுத்துக்களினால் காட்டப்படும் கட்டமைப்புகளை பெயரிடுக. ஏபிசிடி எல்லாமே பெயரிட்டாச்சு. அடுத்த பி மூலியின் தொழிற்பாடுகள் இரண்டை குறிப்பிடுக. மூலியின் தொழிற்பாடு ஒன்று வந்து உடற்சமநிலையை பேண உதவும். சரியா, உடற்சமநிலையை பேண உதவும். அது மாதிரி இச்சை வழி தசை சுருக்கத்தை கட்டுப்படுத்த உதவும். சரிதானே, இச்சை வழி தசை சுருக்கத்தை கட்டுப்படுத்த உதவும். ரைட், இதெல்லாம் மூலியின் தொழிற்பாடு. ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இயைபாக்கத்தை பேணுவதற்கு அவசியமான மற்ற தொகுதியான அகஞ்சுரக்கும் தொகுதியின் சுரப்புகள் ஓமோன்கள் எனப்படும். ஓமோன்களின் இயல்புகள் மூன்றை குறிப்பிடுக. ஓமோனை பொறுத்த வரைக்கும் ஓமோன்கள் வந்து சேதன பதார்த்தங்கள், சேதன ரசாயன பதார்த்தங்கள் என்று சொல்லலாம். அடுத்த வந்து குருதியால கடத்தப்படும். ஓமோன்கள் வந்து குருதி மூலமா கடத்தப்படும். சரிதானே, குருதி மூலமா கடத்தப்படும். மற்ற குறைந்த செறிவில தொழிற்படக்கூடியது, குறைந்த செறிவில தொழிற்படக்கூடியது. அது மாதிரி ஒரு இடத்துல உற்பத்தி செய்யப்பட்டு பிறிதொரு இடத்துல தொழிற்படக்கூடியது.
சரிதானே? இப்படிப்பட்ட இயல்புகளை கொடுத்தோம்டா சரி. ஓமோன்ற இயல்பு ஒன்று சேதன ரசாயன பதார்த்தங்கள் குருதியால கடத்தப்படும், ஓரிடத்துல உற்பத்தி செய்யப்பட்டு இன்னொரு இடத்துல தொழிற்படக்கூடியது, தொழிற்படுவதற்கு குறைந்த செறிவு போதுமானது. சரி, எப்படிப்பட்ட இயல்புகள்ல பொருத்தமான மூண்டை கொடுத்தோம்டா இது சரி. அதே மாதிரி அடுத்தது வளர்ச்சி ஓமோனை சுரக்கும் சுரப்பியை பெயரிட்டு அச்சுரப்பி காணப்படும் இடத்தை குறிப்பிடுக. வளர்ச்சி ஓமோனை சுரக்கிற சுரப்பி பாத்தீங்கன்னா கபச்சுரப்பி. சரியா? கபச்சுரப்பி. அது காணப்படுற இடம் அண்டேக்குள்ள மூலியம் இருக்குத்தானே, மூலியத்தின் பரிவக கீழ் பகுதிக்கு கீழாக, மூலியத்துல பரிவக கீழ், மூலியத்தின் கீழ் பரிவக கீழ் என்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த பரிவக கீழுக்கு கீழாக கபச்சுரப்பி அமைந்திருக்கு. சரியா? மூலியத்தின் பரிவக கீழுக்கு கீழ்ப்பகுதியில கபச்சுரப்பி வந்து அமைஞ்சிருக்கு. சரியா கொடுத்தோம்டா சரி. ரைட், அடுத்த பாருங்க. குறித்த ஒரு ஓமோனை சுரப்பதற்கு தேவையான ஒரு போசனை பொருளின் குறைபாடே கண்டக்கழலைக்கு காரணமாகும். இப்போசனை பொருள் எது? அயடின். அயடின் குறைபாடுதான் கண்டக்கழலைக்கு காரணம். சரியா? அயடின் குறைபாடுதான் அந்த கண்டக்கழலை ஏற்படுறதுக்கான காரணம். அயடின் தான் இந்த தைரோக்சின் ஹோமோன் இருக்கு தான், தைரோக்சின் ஹோமோனை சுரக்க பண்றது அயடின். சரி, அயடின் வந்து தைரோக்சின் ஹோமோன் சுரக்கிறதுக்கு அவசியம். அயடின் குறைபாடால தான் கண்டக்கழலை ஏற்படுது. இவ்வளவு சரியா எழுதியிருந்தீங்கன்னா 20 மார்க்ஸ் கிடைச்சிருக்கு. இதுதான் அஞ்சாவது கேள்வி.